அல்லேலூயா. பத்துல அல்லேலூயா. எல்லாம் உற்சாகமா இருக்கணும். எல்லாம் உற்சாகமா இருக்கிறீங்களா? ஹாப்பியா? தெரியலையே. அப்படியே கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். உங்க கண்ணு முன்னாடி தான் கிஃப்ட் எல்லாம் இருக்கு. ஆனா உங்க மூஞ்சில ஒரு ஹாப்பியே இல்லையே, ஒரு சந்தோஷத்தை காணாமே. இங்க எல்லாம் ஒரு வாட்டி சிரிக்க பார்க்கலாம். சிரிக்க சொன்னா வெக்கப்பட்டுட்டு இருக்கிறீங்க குனிஞ்சி. எல்லாம் சிரிங்க ஒரு நிமிஷம்லாம். ஹாப்பியா இருக்கீங்களா? இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா, இன்னும் இன்னும் சத்தமா. இப்பதான் நீங்க சந்தோஷமா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை நம்ம கிஃப்ட் கொண்டு வந்து அவங்க கையில கொடுத்ததுக்கு அப்புறம் சந்தோஷம் வரும்னு நினைக்கிறேன். அப்படியா? ஆமா, ஆமா, பாருங்கண்ணா. சரி சரி. என்ன தெரியுதா? தெரியுமா? என் பேர் என்ன? இப்பதான் அண்ணன் சொன்னாரு. அண்ணனோட சாட்சி கேட்டீங்களே, அதுல இருந்து என்ன கத்துக்கிட்டீங்க? ஏசப்பா நம்மளை நேசிக்கிறாரு, அது ஒண்ணு கரெக்டு. இன்னொன்னு, அண்ணன் என்னென்ன செஞ்சாரு, எதனால இப்படி ஆனாரு, அதெல்லாம் பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் பாவத்துல விழுந்திருந்தாரு. ஆரம்பத்துல பாவத்துல விழுந்திருந்தனால பிசாசு அடிச்சான். நீ இந்த சூழ்நிலையிலயோ எனக்கு வேணும். ஆண்டவர் இவரோட பாவத்தை மன்னிச்சார். பிசாசு பாவத்தை செய்ய சொன்னது இல்லாம அடிச்சான். ஆண்டவர் பாவத்தை மன்னிச்சு அவரை பரிசுத்தப்படுத்தி இந்த மாதிரி ஜனங்களுக்கு நல்லது செய்யடா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தெரிஞ்சுக்கிட்டார் அண்ணனை. புரியுதா நான் சொல்றது? அல்லேலூயா. என்னது? பிசாசு பாவம் செய்ய சொல்லி தூண்டி நம்மள ஒரு கட்டத்துல அடிச்சிடுவான். ஆனா நம்மளை படைச்ச உண்மையான தேவன் நம்மளை எப்பயுமே நேசிப்பார். நம்ம என்னதான் தப்பு செஞ்சாலும், நம்ம என்னதான் இது பண்ணாலும் தேவன் நம்மளை மன்னிப்பார். நம்ம அப்பா அம்மா நம்ம தப்பு செஞ்சோமா நம்மளை அப்பா அம்மா மிரட்டுவாங்க, அடிப்பாங்க. ஆனா அதே சமயம் நம்மளை அரவணைச்சுக்குவாங்க. நம்ம அழுவ ஆரம்பிச்சிட்டோமா வச்சுக்கோங்களேன், சரி சரி வாடி என் தங்கம், என் கண்ணு, என் பொம்மை அப்படின்னு தூக்கி வச்சு கொஞ்சம் ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரிதான் ஏசப்பாவும் நம்ம என்னதான் பண்ணாலும் நம்மளை மன்னிப்பாரு. மன்னிச்சு நம்மளை தூக்கி மடியில வச்சுட்டு கொஞ்சுவாரு. அதுக்கு அடையாளம் தான் இது. ஆண்டவர் இப்ப அண்ணனை கொஞ்சறாரு.
என்னோட வேலையை செய்யி, என்னை பத்தி நீ வெளியே சொல்லு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் அவருக்கு சொல்லி இது வரைக்கும் ஆசீர்வதிக்கிறாரு. இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த கிஃப்ட் பாக்ஸ் வந்து உங்களுக்கு மட்டும் இல்ல, வருஷத்துல கிட்டத்தட்ட இல்லங்காம நாங்க ஒரு 4 வாட்டி 5 வாட்டி பிள்ளைங்களுக்கு கிஃப்ட் கொடுப்போம். அது மட்டும் இல்லாம விதவைங்களுக்கு, கணவனால் கைவிடப்பட்டவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, ரோட்டோரமா இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் அண்ணன் பெட்ஷீட்டு, சாப்பாடு, புடவை, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே கொடுத்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அண்ணன். ஆண்டவர் அப்பனா இவரை எப்படிலாம் பயன்படுத்துறாரு. ஒரு தெய்வ கடவுள் வந்து நேரடியா நமக்கு வந்து உதவி செய்ய மாட்டாங்க. நிறைய இடத்துல நீங்க கேட்டிருப்பீங்க, கடவுள் வந்து நேரடியா யாருக்கும் உதவி செய்ய மாட்டாங்க. ஒருத்தர் ஒரு மனுஷர் மூலியமா வந்து உதவி செய்வாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த மாதிரிதான் ஆண்டவர். என்ன நான் நேரடியா வந்து செய்ய முடியாதத நான் உன்னை வச்சு உன் கூட இருக்கிறவங்களை வச்சு நான் செய்யறேன் அப்படின்னு தேவன் அண்ணன் மூலியமா நிறைய பேத்துக்கு நிறைய உதவிகளை செய்துட்டு வராரு. ஆண்டவர் எப்படி பயன்படுத்தி வச்சிருக்கிறாரு பாருங்க. பாவத்துல இருக்கிறப்ப எல்லா பாவத்திலையும் செஞ்சுக்கிட்டு எல்லா பாவத்திலையும் விழுந்துகிட்டு யாருக்கும் ஒரு ரூபா கொடுக்காம, நானு இவர் வந்து கருப்பூர் அண்ணன், நான் வந்து சேலம் கிச்சிப்பாளையத்துல.